Good morning friends. சரி, நம்ம இன்றைக்கி பார்க்கலாம், அப்புறம் ஒன்று ஒன்று பார்க்கலாம். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து செவ்வியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலை நெடியானே வேங்கடவானின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் மரம்பயிரும் கிடந்தீங்கும் படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். இன்றைக்கி வந்து ஜனவரி மாதம் 28ஆம் நாள், தை மாதம் 14ஆம் நாள். திதி வந்து மதியம் வரை 2:36 வரை தசமி திதி, அதற்கு பிறகு ஏகாதசி திதி வந்துடுது. நட்சத்திரம் காலை 7:42 வரை கார்த்திகை, பிறகு ரோகிணி, தொடர்ந்து நள்ளிரவு பிறகு 4:58 முதல் மிருகசீரிட நட்சத்திரம். யோகம் சித்த யோகம், அமிர்த யோகம், சித்த யோகம். சூரிய உதயம் 6:36. மகர லக்னம், இருப்பு 2 நாழிகை 34 வினாடி. திருப்பரங்குன்றம் ஸ்ரீ ஆண்டவர் தெப்ப உற்சவம், மன்னார்குடி ஸ்ரீ ராஜகோபால் சுவாமி புறப்பாடு, குன்றக்குடி முருகப்பெருமான் தங்கரதத்தில் பவனி, ஸ்ரீ பழனி ஆண்டவர் வெள்ளி காமதேனு வாகனத்தில் பவனி. சுப முகூர்த்த நாள், மா புளி பலா வைக்க நல்ல நாள். இன்றைக்கி வந்து சுப முகூர்த்த நாள், மா புளி பலா வைக்க நல்ல நாள். நல்ல நேரம் என்கின்ற சுபகோரை காலை 9:30 to 10:30, மாலை 4:30 to 5:30. சந்திராசிரமம் சுவாதி நட்சத்திரத்துக்கு சந்திராசிரமம். புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டாம், இறை சிந்தனையில் இருங்கள்.
கௌரி நல்ல நேரம் காலை 10:30 to 11, மாலை 6:30 to 7:30. எலும்புகளுக்கு தேவையான அளவு கால்சியம் தயிரில் உள்ளது. தயிர் சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க ஃப்ரெண்ட்ஸ். பால் தயிர் கொடுத்தீங்கன்னா தான், குடித்தோன்னா தான் இந்த குளுக்னஸ் கிடைக்கும். இல்லாட்டினா அப்படி காஞ்சி போன கட்டை மாதிரி இருக்கும் நம்ம உடம்புலையே. பால் குடிக்கிறவங்க பால், தயிர், காஃபி, டீ அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் ரொம்ப சேர்த்துக்கக்கூடாது. ரொம்ப டீ காஃபி எல்லாம் காலையில் ஒரு நேரம், சாயங்காலம் ஒரு நேரம் குடிங்க. ஆனால் தயிரும் சேர்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த குளுக்னஸ் கொடுக்கும். தயிர் சாதம் குளுக்னஸ் கொடுக்கும். இல்லாட்டினா அப்படியே காஞ்சி போன கட்டை மாதிரி இருக்கும். அதை நீங்கள் இது பண்ணிக்கோங்க. மெக்னீசியமும் இருக்குது. வெற்றியை மட்டுமே நோக்கி ஒரு தொடைகள் எல்லாம் தானாகவே விலகி நிற்கும். ராகு காலம் 12 to 1:30, குளிகன் 10:30 to 12, யமகண்டம் 7:30 to 9. 28/1/2026 ஜனவரி மாதம். சூலம் வடக்கு, பரிகாரம் பால், திதி வந்து திதி துவயம். இன்றைய ராசி பலன். இன்றைய ராசி பலன் வந்து மேஷம் உதவி, ரிஷபம் பாராட்டு, மிதுனம் உதவி, கடகம் சிரமம், சிம்மம் ஊக்கம், கன்னி தனம், துலாம் பரிவு, விருச்சிகம் நிறைவு, தனுசு ஓய்வு, மகரம் பணிவு, கும்பம் நேர்மை, மீனம் பாசம். இன்னைக்கு நாளைய விசேஷங்கள் என்னன்னு பார்க்கலாமா? நாளைய விசேஷங்கள் 29. சர்வ ஏகாதசி, மதுரை மீனாட்சி கண்ணப்ப நாயனார் குரு பூஜை நாளைக்கு. நாளைய விசேஷம். நாளானிய விசேஷங்கள். பிரதோஷம் 30ஆம் தேதி, ஜனவரி 30ஆம் தேதி வந்து பிரதோஷம். 31 இருக்குது இந்த மாதம். என்னைக்கு மாதம் பிறக்குதுன்னா பிப்ரவரி மாதம். பிப்ரவரி மாதம் வந்து தைப்பூசம். தை 18 பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை பிறக்கிறது தைப்பூசம் அன்னைக்கு. பௌர்ணமி தைப்பூசம், பௌர்ணமியும் வருது தைப்பூசம். வடலூர் ராமலிங்க சுவாமிகள் அருட்பெரும் தரிசனம், திருச்சேறை ஸ்ரீ சாரநாதர் ஆண்டவர், மருதமலை கீழ முருகப்பெருமான் இத்தலங்களில் மிக ரத உற்சவம். எல்லா கோவில்கள்லேயும் ரொம்ப விசேஷமாக இருக்கும். தைப்பூசத்தன்னைக்கெல்லாம் பழனி மலையானுக்கெல்லாம் வந்து நடைபாதை போயிட்டுருக்காங்க. அன்பால் ஊக்கப்பட்டு அறிவினால் நடத்தப்படுவது வாழ்க்கை. அகத்திக்கீரை ரத்தத்தை சுத்தமாக்கி பித்தத்தை தெளிய வைக்கும். எல்லோருக்கும் பயணிக்கிறார்கள் என்று நீயும் பின்தொடர். உனக்கான பாதையை நீயே தேர்ந்தெடு. இன்றைக்கி வந்து முருகப்பெருமானுக்கு எல்லாமே முருகப்பெருமானுக்கு தை மாதம்னாவே தைப்பூசம் அந்த இது நடந்து கொண்டிருக்கிறது. இருங்க.
இன்றைக்கி வந்து என்ன டைம் இருக்குது? இன்றைக்கி நட்சத்திர பலன். அஸ்வினி பூர்வீக சொத்து முடிவுக்கு வரும். பரணி குடும்பத்தினரால் நன்மை. கிருத்திகை நன்மைகள் அதிகம் ஏற்படும் நாள். ரோகிணி கவனமாக இருக்க வேண்டும். மிருகசீரிடம் மனைவியினால் நன்மை. திருவாதிரை நற்பலன்கள் அதிகம் ஏற்படும். புனர்பூசம் நண்பர்களால் உதவி. பூசம் பிரயாணத்தில் வெற்றி. ஆயில்யம் எடுத்த காரியம் நிறைவேறும். மகம் எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டும். பூரம் குடும்ப நலனில் அதிக அக்கறை செலுத்துவீர்கள். உத்திரம் திட்டமிட்டு செயல்படுவீர்கள். அஸ்தம் மகிழ்ச்சி ஏற்படும் நாள். சித்திரை காரிய தடைகள் நீங்கும் நாள். சுவாதி கவனமாக இருக்க வேண்டும். விசாகம் நினைத்த காரியம் நடக்கும். அனுஷம் செல்வம் சேரும். கேட்டை தந்தை வழி செல்வம் வரும் நாள். மூலம் செலவுகள் ஏற்படும் நாள். பூராடம் பணப்புழக்கம் அதிகரிக்கும் நாள். உத்திராடம் நன்மைகள் அதிகம் ஏற்படும் நாள். திருவோணம் வழக்குகளில் வெற்றி. அவிட்டம் புனித பயணம் செய்வீர்கள். சதயம் வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். பூரட்டாதி உடன் பிறந்தவர்களால் நன்மை. உத்திரட்டாதி நல்லவர்களின் நட்பு கிடைக்கும். ரேவதி வெளிநாடு பயணம் உண்டாவதற்கான இது வழங்கும். தொட்டது துலங்கும். இன்றைய ராசி நட்சத்திர பலன். இன்றைக்கி வந்து புதன்கிழமை. இதுக்கு இப்பெல்லாம் தைப்பூசம் தான் ரொம்ப விசேஷமாக நடந்து கொண்டு இருக்கிறது. பிப்ரவரி 1 ஞாயிற்றுக்கிழமை தைப்பூசம். அன்றைக்கே பௌர்ணமியும் இருக்குது. அதனால் அது அவ்வளோ சிறப்பானது. எல்லா முருகப்பெருமானோட கோவில்லையுமே ரொம்ப விசேஷமாக நடந்துகிட்ருக்குது. பழனி கோவிலுக்கு எல்லாரும் நடைபாதை பயணம் போயிட்டுருக்காங்க. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவல் தரேன், நல்ல தகவல் தரேன். என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குறேன் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் என்ன கோயிலுக்கு போனீங்க, என்ன பண்ணீங்கங்கிறத சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்றைக்கி புதன்கிழமை, பெருமாளுக்குரிய ஒரு நாள். பெருமாளுக்குரிய நாளுமே அதே தான், சுப முகூர்த்த நாள். மருத்துவ குறிப்புகள். நான் இன்றைக்கி வெந்தயக்கீரை வாங்கிட்டு வந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வெந்தயக்கீரை, மணத்தக்காளி கீரை எல்லாம் பருப்பில் போட்டு நம்ம சாப்பிட்டு குழம்பு வச்சு சாப்பிட்டோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். நீங்களும் அந்த மாதிரி செய்யுங்க. நான் இன்றைக்கி வெந்தயக்கீரையை வாங்கிட்டு வந்திருக்கேன். வெந்தயக்கீரையும் வெண்டைக்காயும் வாங்கிட்டு வந்திருக்கேன். நாளைக்கு அதுதான் எங்கள் வீட்டில். நீங்கள் என்ன இது பண்ணுறீங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.